வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 30 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மனைவி நல வேட்பு விழா என்னும் தலைப்பிலே சிந்திக்க தருகிறார். வாருங்கள் கேட்போம். அதாவது, ஒரு பெண்ணானவள் தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டுவிட்டு, பிறந்த ஊரை விட்டுவிட்டு, இதனால் அனுபவித்து வந்த சுதந்திரத்தை எல்லாம் விட்டுவிட்டு இன்னொரு வீட்டிற்கு வந்து தன்னுடைய கணவனை ஏற்றுக்கொண்டு அந்த கணவனின் குடும்பத்திற்கும் தொண்டாற்றுகிற ஒரு போக்கினை நாம் பார்க்கிறோம். அதற்கு கைமாறாக இந்த ஆண் உலகம் என்ன செய்திருக்கிறது என்று தான் சிந்தித்ததாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் தின விழா கொண்டாடப்படுகிறது, காதலர் தின விழா கொண்டாடப்படுகிறது, நோய்களுக்கெல்லாம் கூட ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் நமக்கு துணையாக இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவிக்கு யாராவது ஒரு ஆண்மகன் செய்கிறாரா, ஒரு விழா எடுக்கிறாரா, ஒரு நாளை கொண்டாடுகிறாரா என்றால் இல்லை. எனவே அதனை செய்ய வேண்டும் என்று என் மனதிலே தோன்றியது என்று சொல்கிறார். அப்படி தோன்றிய போது எந்த நாளை வைத்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிற போது அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனியுடைய மனைவி அன்னை லோகாம்பாள் அவருடைய பிறந்த நாளாக ஆகஸ்ட் 30 இன்றைக்கு அந்த நாளையே ஒரு விழாவாக, மனைவி நல வேட்பு விழாவாக, மனைவி நலம் வேண்டுவதை போல எப்படி இதுவரை நாள் வரை ஒரு மனைவியானவள் தன்னுடைய கணவனின் நலம் கருதி சுமங்கலி பூஜை என்றெல்லாம் செய்து வந்தார்களோ, அதுபோல வருடத்திற்கு ஒரு நாள் கணவன் தன்னுடைய மனைவியின் நலத்தினை வேண்டி ஒரு விழா எடுக்க வேண்டும். அதனை அன்னை லோகாம்பாளின் பிறந்த தினத்தையே வைத்து கொண்டாடலாம் என்று தன்னுடைய எண்ணத்தை தெரிவித்ததாகும். அன்பர்களெல்லாம் அதனை ஒப்புக்கொண்டதனால் அதனையே மனைவி நல வேட்பு விழா, அதாவது இன்று ஆகஸ்ட் 30 மனைவி நல வேட்பு விழா என்று அறிவித்து 1995 முதல் அது ஆண்டுதோறும் ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்படி கொண்டாடப்படுவதன் மூலமாக இந்த பெண் குலத்தின் பெருமையை உலகுக்கு பறைசாற்றுவதாக அது அமையும், அது உலகமெல்லாம் பரவும் வகை ஏற்படும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கருதி அந்த விழாவிற்காக ஒரு பாடலை எழுதினார். அது என்னவென்றால், பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறமாற்ற பற்றற்ற துறவியென குடும்ப தொண்டு ஏற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய் கொண்டு என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நலநோக்கில் அன்போடு கருணை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க என்றன் மனைவியை மதிக்கின்றேன், போற்றி மகிழ்கின்றேன் என்று ஆடவர் ஒவ்வொருவரும் அன்றைக்கு இந்த பாடலை பாடி மனைவியரை கொண்டாட வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் அமைத்த அந்த மனைவி நல வேட்பு விழா பற்றிய செய்தினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.